வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பொடியை வந்து பருப்பு பொடின்னு சொல்லலாம். இது வந்து சாதம் சாதத்து கூட நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த உலக்கு வந்து நூறு கிராம் உலக்கு. இதில் ஒரு உலக்கு துவரம் பருப்பு, அரை உலக்கு கடலைப்பருப்பு, ஒரு உலக்கு உளுந்து பருப்பு, மூணையும் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சட்டியை காய வச்சு வச்சுப்போம். இப்போ துவரம் பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்து எடுத்துப்போம். துவரம் பருப்பு வந்து கலர் மாற வரையில் வருங்க. அது வந்து கோல்டன் கலருக்கு வந்துடும். அதே போல் நல்ல ஸ்மெல்லாக கிடைக்கும். அதுதான் அதனுடைய பக்குவமான வறுவல் பக்குவம். அது வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். ஒரு தாம்பாளத்தட்டு மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதில் கொட்டி வைக்கும்போது தான் ஆறும் நல்லா. இதே போல் எல்லா பருப்பையும் வறுத்துக்குவோம். கடலை பருப்பையும் அதே போல் கோல்டன் கலர் வரணும். அதே போல் ஸ்மெல் நல்ல ஸ்மெல்லாக வரும். அதே மாற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு அதே போல் தான் வறுக்கணும். நல்லா கலர் மாறிடுச்சு. இதையும் அந்த பிளேட்டில் சேர்த்து மாற்றிக்கலாம். நல்லா வாசனையும் கமகமன்னு வருது. இப்போ வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகா கிட்ட சேர்த்துக்குவோம். மிளகா வந்து காம்பு ஒடிக்காமல் தான் போட்டிருக்கோம் போட்டுக்கணும். ஏன்னா காம்பு ஒடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். அது வந்து சட்டுன்னு கருகிரும். அதனால் காம்பு ஒடிக்காமல் வறுத்துக்கலாம். கடைசியாக அரைக்கும் போது காம்பு ஒடிச்சிட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் எடுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த பெருங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு வந்து ஒரு பத்து பல் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெருங்காயம் இது போல் பொரிஞ்சு வரணும். அதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து சிம்மில் வச்சு வதக்கிட்டு அதையும் அள்ளி போட்டுக்கலாம். ஒரு பிடி க கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். அதே போல் மல்லித்தழையும் ரெண்டு மூணு குச்சி போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஸ்மெல், நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து வறுக்க வேண்டாம். அப்படி மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சிம்மில் வந்து அதுவே பொரிஞ்சிரும். அடுத்து வந்துட்டு அந்த சட்டியை சூட்லேயே வந்து கொஞ்சம் சீரகமும் மிளகும் போட்டு வறுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அடுப்பு எரிய வேண்டாம். இப்போ எல்லா பொருட்களும் நல்லா ஆறிடுச்சு. கருவேப்பிலையும் பாருங்கள், இந்த அளவு பக்குவமாக இருக்கணும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது கருவேப்பிலையும். அதையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு சூடு இல்லாத நேரத்தில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். எல்லா பொருளுமே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
இப்போ மிக்சிக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது போல் அரைக்கணும். ரொம்பவும் குருணை மாதிரியும் இல்லாமல் ரொம்ப ஃப பவுட்ராகவும் இல்லாமல் ஒரு ரவை பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்தோம்னா தான் அந்த பொடி வந்து நம்ம சாப்பாடு கூட சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸ் ஆகிடுச்சுன்னா பவுட்ரு மாதிரி ஆகிடும். இப்போ ரவை பக்குவத்தில் தான் இருக்குது. இது வந்து ஒரு எவர் சில்வர் கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கணும். இந்த பொடி வந்து எப்படியும் ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரையிலும் நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you.